ரைட், நவீன தாராளவாதம் நான் வழங்கப்படுத்தினேன். அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். நான் இப்ப நவீன தாராளவாதம் எழுத போறேன், சேர்ந்து நீங்களும் எழுதுங்க. ரைட், ஆஹ் நவீன தாராளவாதத்துக்கு இன்னொரு பெயர், அதுல இருக்கக்கூடிய அரசை எப்படி சொல்லுவாங்க? நவீன தாராளவாதத்தில் இருக்கக்கூடிய அரசை எப்படி சொல்லுவாங்க?
நலன்புரிவாத அரசு.
ரைட், வெரி குட், நலன் புரிவாத அரசு. நலன் புரிவாத அரசு. இப்ப நீங்க தாராள நவீன தாராளவாதம் என்று சொல்லி போட்டு போட்டு நலன் புரிவாத அரசு என்று சொல்லி போடலாம். மேலுக்கு நம்ம பழந்தாராண்மைவாதம் என்று சொல்லி போட்டு போட்டு தலையிட அரசு என்று சொல்லி போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நவீன தாராளவாதம் என்று சொல்லியோ பழந்தாராண்மைவாதம் என்று சொல்லியோ போடாம வெறுமனே தலையிட அரசு நலன்புரி அரசு என்று சொல்லி நீங்க போட்டீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வெட்டுப்படும், ஃபுல்லா வெட்டுப்படும். சோ கவனம். முதல்ல கோட் கோட்பாடை பத்தி தான் நம்ம எழுத போறோம். அப்ப அந்த கோட்பாடுகளை எழுதணும். பழந்தாராண்மைவாதம், நவீன தாராண்மைவாதம், நவதாராளவாதம்ங்கிறத கோட்பாடுகளை எழுதிட்டு தான் அது சார்ந்த அரசுகளை என்ன செய்யணும், பிறகு கொடுக்கணும். அது சார்ந்த அரசுகளை பிறகு கொடுக்கணும். அந்த அரசோட பெயர் கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை, நம்ம கோட்பாடுகளை தான் எழுத போறோம். சோ கோட்பாட்டுற பெயர் கட்டாயம் கொடுக்கணும். எழுதுங்க.
யாரும் கிறுக்கி விளையாட வேணாம், சும்மா நீங்க கையை கடை வச்சுட்டு எழுதுறாக்கள் எழுதுங்க. மற்ற புள்ளிகள் டிஸ்டர்ப் ஆகும். எழுத ஏழாட்டி லெஃப்ட் ஆகிட்டு போங்க. சும்மா கிறுக்கி விளையாட வேணாம். ரைட், நம்ம எழுதியிருக்கிறத பாருங்க. பழந்தாராண்மைவாதம் தலையிடா கொள்கை அடிப்படையாக கொண்டிருந்தது. இந்த நிலையில சமூகம் ரெண்டா பிரியுது. ஆஹ் ஏழை, அடுத்தது முதலாளி, இப்படி ரெண்டா பிரியுது. இந்த ஏழை வர்க்கத்தினர் முதலாளிகளாக கடுமையா பாதிக்கப்படுறாங்க. இந்த நேரத்துல மார்க்சிசவாதம் என்ன செய்யுது, உருவாக்கப்படுகிறது. மார்க்சிசவாதம் ஆஹ் ஓகே ரைட், மார்க்சிசவாதம் உருவாக்கப்படுகிறது. அத்தோட அந்த காலத்துல வாழ்ந்த ஜெரமி பெந்தம் முக்கியமான ஒரு அறிஞர், ஸ்ட்ரக்சர்ல கேட்டு வரலாம். நவீன தாராளவாதத்தின் ஆஹ் அறிஞ அறிஞர் யார் அப்படின்னு சொல்லி ஜெரமி பெந்தம் கேட்கலாம். ஜெரமி பெந்தம் வந்து முக்கியமான ஒரு ஆள். அவர் வந்து ஆஹ் சொல்றார், அரசு தலையிடாம இருக்கிறது நல்லதில்லை, தலையிடணும் கட்டாயம் என்று சொல்லி சொல்லி அரசின் தலையீட்டை வலியுறுத்துறார். ரைட், இவ்வளவுதான் பெஸ்ட் பந்தி. அடுத்த பந்தி எழுதுவோம்.
ரைட், இதான் வந்து நவீன தாராளவாதம். நவீன தாராளவாதம் இவ்வளவுதான். இங்க என்ன நடக்குது? அரசு வந்து மக்கள் எல்லா விஷயத்திலையும் அரசு தலையிடுது. அதே மாதிரி மக்களுக்கு பல சேவைகளை செய்யுது. முழுக்க முழுக்க என்ன செய்யுது? அரசு மட்டும் நின்று மக்களுக்கு தேவையான எல்லா சேவைகளையும் செஞ்சு கொடுக்குது. இதனால மக்களுக்கு பல சுதந்திரங்கள் கிடைக்கப்படுது. என்ன சுதந்திரங்களும் உரிமைகளும் கிடைக்குது. ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம மக்களுக்கு சுதந்திரங்களும் உரிமைகளும் கிடைக்குது. இதை விளக்கி எழுத தேவையில்லை. இப்படி நான் எழுதியிருக்கிற மாதிரியே நீங்க எழுதலாம், பிரச்சனை இல்லை. மார்க்ஸ் எல்லாம் குறையாது, மார்க்ஸ் எல்லாம் சரியா வந்து சேர்ந்துரும். ரைட், அடுத்தது நவதாராளவாதம்.
குறைந்தபட்ச அரசு, நவதாராளவாதம் குறைந்தபட்ச அரசு. இது என்ன என்ன அரசு என்று சொல்லி பார்த்தோம்னா, இப்ப நமக்கு தெரியும் நவீன தாராண்மைவாதம் ஆஹ் மக்கள் எல்லா தேவைகளையும் மக்களுக்கு எல்லா சேவைகளையும் வழங்கி கொண்டிருந்த நேரத்துல ஒரு திடீரெண்டாப்புல அரசு வந்து பலவீனம் அடைய துவங்குது. என்ன காரணம்? ஆஹ் அரசுக்கு வந்து இயலா எல்லாத்தையும் செஞ்சு கொள்ள இயலாது, எல்லா விஷயத்தையும் தானே நின்று செய்ய இயலாது, கஷ்டம். ஒரே விஷயத்தை எல்லா விஷயத்தையும் உலகத்தில் இருக்கிற இந்த நாட்டுக்குரிய எல்லா விஷயத்தையும் ஒரு தனி நபரால என்ன செய்ய இயலாது, செய்ய இயலாது, ஒரு தனி அரசால செய்ய இயலாது. இந்த நேரத்துல அரசு ஒரு முடிவெடுக்குது. என்னன்னு சொன்னா ஆஹ் பிரைவேட் கம்பெனின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லி போட்டு பிரைவேட் கம்பெனி. அதே மாதிரி சிவில் சமூக நிறுவனங்கள், சிவில் சமூக நிறுவனங்கள் கேள்விப்பட்டிருப்போம், சிவில் சமூக நிறுவனங்களை சொல்லி போட்டு அப்படியான நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து என்ன நடக்குதுன்னு சொன்னா அரசுகிட்ட இருக்கக்கூடிய அந்த சேவைகள் எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு கொடுக்குது, பிரிச்சு பிரிச்சு கொடுக்குது. நீங்க என்னென்ன சேவைகளை செய்யுங்க என்று சொல்லி. இப்ப ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி, இதெல்லாம் வந்து சிவில் சமூகங்கள். இவங்கள்ட்ட ஆஹ் பொருளாதார பகுதியை கொடுக்காங்க. நீங்க பொருளாதார பகுதியை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டு பொருளாதார பகுதியை கொடுக்காங்க. அரசியல் பகுதி என்ன செய்யுது? அரசு வச்சுக்கிட்டு இந்த பொருளாதார பகுதியை ஆஹ் மேலதிகமான சேவைகள், மேலதிகமான நிர்வாக பகுதி எல்லாத்தையும் உம் என்ஜிஓக்கள், சிவில் சமூகம், அமுக்க குழுக்கள் இவங்கள்ட்ட வந்து கொடுக்காங்க. இப்ப அரசுக்கு என்ன செய்யுது? வேலை குறையுது. அரசுக்கு வேலை குறையுது, எல்லா வேலையும் அரசு செய்ய வேண்டிய தேவை இல்லை. அப்ப இத இதனாலதான் நாங்க இதை குறைந்தபட்ச அரசு என்று சொல்லுவோம். இப்ப இருக்கக்கூடிய அரசு தான் இது. அதைத்தான் நவதாராளவாதம் என்று சொல்லி சொல்றோம். நவதாராளவாதம், குறைந்தபட்ச அரசு. இப்ப இருக்கக்கூடிய அரசு, இப்ப இருக்கக்கூடிய தாராளவாதம் தான் இந்த நவதாராளவாதம். இப்ப இருக்கக்கூடிய அரசு தான் குறைந்தபட்ச அரசு என்று சொல்றோம். ரைட், நவதாராளவாதம், குறைந்தபட்ச அரசு, இதுதான் நாம இப்ப எழுத போறோம். விளங்கிட்டா நவதாராளவாதம்? விளங்காட்டி கேட்கணும்.
ரைட், இப்ப குறைந்தபட்ச அரசு வந்து ஆஹ் அதிக பொருளாதார சுமை, நவீன தாராளவாத அரசு வந்து அதிக பொருளாதார சுமை காரணமாக என்ன செஞ்சிச்சு, தங்களோட சேவைகளை தனியார் மயப்படுத்திச்சு, தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தாங்க. இதனால அரசின் சேவை வந்து குறைஞ்சிட்டு, அரசின் சேவை குறைய துவங்கிச்சு. அரசின் ஸ்ட்ரெஸ், அந்த பொருளாதார பிரச்சனைகள், ஆஹ் அழுத்தங்கள் எல்லாம் குறைய துவங்கிச்சு. இப்ப அண்மை காலமாக ஏற்பட்ட இந்த கோவிட் பிரச்சனை காரணமாக நாட்டின் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த நவதாராளவாத கொள்கை தான் என்ன செஞ்சுது, தீர்த்து வச்சிச்சு. அதையும் எழுதுவோம். ரைட், இவ்வளவுதான் நவதாராளவாதம், குறைந்தபட்ச அரசு. இப்ப அடுத்தது நாங்க தாராளவாதத்தின் பண்புகளை எழுத போறோம். இன்றைக்கு வந்து நம்ம இந்த கோட்பாடுகள் மட்டும்தான் பார்க்கலாம் நினைக்கிறேன். கோட்பாடுகள் மட்டும்தான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நான் உடனே ஒரு குரூப்ல லிங்க் வந்து போடுறேன் செட் பாக்ஸ்ல, உடனே அதில் ஜாயின் ஆகுங்க. நாளைக்கு இதே டைமுக்கு நம்ம அரசு முறை பத்தி பா பார்ப்போம். அரசு முறை பத்தி பார்ப்போம், கட்டாயம் பார்ப்போம். நான் ஒரு குரூப்ல லிங்க் போடுறேன், உடனே ஜாயின் ஆகுங்க.
எல்லாரும் வாய்ஸ் கிளியர் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. என் வாய்ஸ் கிளியர் இல்லையா? நான் கைக்கிற கேக்குது எல்லாருக்கும்? கிளியரா கேக்குதா?
இப்ப கிளியர் சார். மொத கொஞ்சம் கிளியர் இருக்கல.
இப்ப நான் மெசேஜ் பார்த்தேன், முதல்ல கிளியர் இல்ல. எது நவதாராளவாதம் வழங்கப்படுத்தும் போதா இல்ல நவீன தாராளவாதம் வழங்கப்படுத்தும் போதா?
நவீன தாராண்மைவாதம் விளங்கப்படுத்தும் சார்.
ரைட், நவீன தாராளவாதம் திரும்ப வழங்கப்படுத்தணுமா? வழங்காத ஆக்கள்? ரைட், குரூப்ல லிங்க் வந்து போட்டிருக்கிறேன், அதுல எல்லோரும் ஜாயின் ஆகுங்க. என்ன காரணம்னு சொன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தலைப்பு, எல்லாத்தையும் பிள்ளைகள மனசு பிள்ளைகள மைண்ட்ல ஏற்ற இல்லாத ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்ப இன்றைக்கு நம்ம கோட்பாடுகளை பத்தி பார்த்திருந்தோம், கோட்பாடுகளுக்கு எப்படி விடை அளிக்கிறேன்னு சொல்லி. நாளைய வகுப்புல நாங்க மீதம் இருக்கிற ரெண்டையும் நாங்க பார்த்து முடிப்போம். நாளைக்கு ரெண்டையும் பார்த்து முடிப்போம். எப்படி அரசு முறைக்கு எப்படி விடை எழுதுற, அதே மாதிரி ஆஹ் கருத்தியலுக்கு எப்படி விடை எழுதுற என்று சொல்லி. இது டேர்ம் எக்ஸாம்ல கட்டாயம் கேட்டு வரும். தாராளவாதம் இல்லாம எக்ஸாம் நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பகுதி. என்ன விடை எழுத தெரிஞ்சிருந்தா தான் எல்லாமே சரியா மார்க்ஸ் எடுக்கலாம். ரைட், இப்ப தாராளவாதத்துல பண்புகளை கீழுக்கு நாம கொடுப்போம். ஜாயின் ஆகாதாக்கள் குரூப்ல ஜாயின் ஆகுங்க. தாராளவாதத்துல பண்புகளை நாம கீழே கொடுப்போம்.
தாராளவாத பண்புகள் வந்து பொதுவா தான் கொடுக்கணும். இந்த நவீன தாராளவாத பண்போ நவதாராளவாத பண்போ கொடுக்கக்கூடாது. பொதுவான பண்பு தனி மனித சுதந்திரம். தாராளவாதம்ங்கிறது ஒரு நல்ல அரசு, அங்க மக்களோட சுதந்திரம் பாதுகாக்கப்படும். அடுத்தது சமமான வாய்ப்புகள், எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு, அதாவது உழைக்கிற எல்லாம் வந்து எல்லோருக்கும் சமமாக கிடைக்கும், யாரும் அதுல சொந்தம் கொண்டாட இயலாது. அடுத்து கட்டுப்படுத்தப்பட்ட அரசாங்கம். கட்டுப்படுத்தப்பட்ட அரசாங்கம், அந்த மன்னன் இருந்த அந்த அதிகாரம் எல்லாத்தையும் கத் கட்டுப்படுத்தப்பட்ட அரசாங்கம், மன்னன் இருந்த எல்லா அதிகாரமும் பிரஜைகளுக்கு வழங்கப்படுகிறது. இதனால மன்னண்ட அந்த அதிகாரம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இவ்வளவு கொடுத்தா போதும். இதை நீங்க விளக்கி எழுத தேவையில்லை, விளக்க தேவையில்லை. அதை நம்ம மேலுக்கு எல்லாம் விளக்கிட்டோம். கீழுக்கு சும்மா நோமலா கொடுத்துட்டு நீங்க முடிவுரையை கொடுத்தீங்கன்னா சரி. முடிவுரை வந்து தாராளவாதத்தை பத்தி கொஞ்சம் நல்ல விதமா எடுத்து செல்லணும், அவ்வளவும் போதும். தாராளவாதத்தை பத்தி நல்ல விதமா எடுத்து சென்னீங்கன்னு சொன்னாலே முடிவுரை எழுதலாம். குரூப்ல எல்லாரும் ஜாயின் ஆகுங்க. ஜாயின் ஆகாதாக்கள் ஆஹ் நாளைய வகுப்புல நாங்க மீதம் இருக்கிற தலைப்புகளை எப்படி எழுதுறன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைய கிளாஸ் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா?
ஓ சார்.
மத்தாக்களும் கதைக்கணும். இப்ப இனி ப்ராக்டிக்கல் வகுப்பு என்று சொல்லி போட்டு ஒன்று போட்டிருக்கேன். என்ன கிளாஸுக்கு வாராக்களுக்கு தெரியும். சனிக்கிழமை வகுப்பு ப்ராக்டிக்கல் வகுப்பாக தான் இருக்கும், எட்டு மணி இருந்து பத்து மணி வரைக்கும். இப்ப அதுல அதுல எதிர்பார்க்கிற தலைப்புகளை நாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண போறோம். எப்படி எழுதுறேன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பேப்பர் கிளாஸ் எல்லாம் அந்த டைம்ல தான் நடக்கும். அப்ப எங்களோட கிளாஸ்ல ஜாயின் ஆகிறவங்க ஜாயின் ஆகலாம். நாளைய வகுப்பு நாளைய நாளைய வகுப்பு முடிஞ்ச உடனே நாளைய வகுப்பு முடிஞ்ச உடனே அதை பத்தி மேலதிகமான தகவல்கள் தருவேன். இப்ப நாளைய வகுப்பு வந்து மீதம் இருக்கிற தலைப்புகளை எப்படி எழுதுற அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். ரைட்.